ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mixture Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 4 ஏவி வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஏவியில் என்னென்னலாம் வந்து நடந்துச்சு, என்னென்ன நல்ல மூமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறதை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஏவிஸ்லேயும் பாருவோடைய டாமினன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஏவியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு விக்கல்ஸ் விக்ரம் தான். ஸோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு வக்ரம் விக்ரம் எமோஷ்னலாக நீ வந்து ஆடுற, நான் வந்து பயங்கரமாக உனக்கு வந்து படம் போட்டு காமிப்பேன், written and directed by Vikkals Vikram அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாருவோடைய வாய்ஸ் ஓவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஏவியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரு கூட அவன் எடுத்த ஃபைட்டு எல்லாமே பார்ட் பை பார்ட்டாக பாருவை ஒரு லெவல் குளோரிஃபை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்கிறான், ஆனால் காமெடி அப்படிங்கிறது சுத்தமாக அவனுடைய ஏவியில் இல்லவே இல்லை. பார்வதி சொன்ன மாதிரி வக்ரம் வக்ரம் அப்படின்ற அந்த ஒரு டேர்மில் தான் அவனுடைய ஏவி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் மென்ஷன் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ வித்தவுட் பாரு ஒரு ஃபயரான ஒரு ஏவி அப்படிங்கிறது கண்டிப்பாக விக்ரமுக்கு இருந்திருக்காது. அவரை வந்து நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா, ஏன்னா முழுக்க முழுக்க அவரை பேசுறது எல்லாமே வந்து விக்ரம் ஏவியில் உட்காந்து தனியாக பேசுறது எல்லாமே வருது வேற லெவலா. இது விக்ரமோடைய ஏவி. மற்றபடி ஏதாவது ஸ்பெஷலாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. விக்ரமோட ஏவி ரொம்ப போரிங்காக தான் இருந்தது ஃபர்ஸ்ட்டு. சரியா? அடுத்த ஏவி யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா. ஸோ திவ்யா கணேஷோடைய ஏவி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த அப்பத்தா அந்த ஃபன் இது அந்த மொமெண்ட்ஸ் தான் இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மொமெண்ட் உள்ளே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கார் டாஸ்கில். அது யாரு கூட? இந்த அகைன் கம்ஸ் பாரு. ஸோ இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், விக்கல்ஸ்க்கும் ஒரு எலிவேஷன் மூமெண்ட் வந்து பாரு தான் அவனோட ஏவியில். நீங்கள் அடுத்து திவ்யா கணேஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காரில் அப்படி கத்துறமா அப்படி பயங்கரமாக வரும், பின்னாடி வந்து அப்படி நிற்கும், அண்ணாத்தையோடைய இது பயங்கரமாக வந்து எடிட் பண்ணியிருந்தானுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹைலைட் அப்படிங்கிறது அந்த ஒரு போர்ஷன் மட்டும்தான் அவர் ஏவியில். அது அப்படியே பார்வோடையது தான். சரியா? மற்றபடி இந்த ஃபன்னு அப்பத்தா குப்பத்தா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து அப்படியே நீர்த்து போயிடுச்சு. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக கொஞ்சம் எமோஷனாக ட்ரை பண்ணி முடிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு இல்லை. சபரி எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட்லி டாமினேட்டட் பை பாரு. அந்த கேப்டன்சி டாஸ்கில் அடிச்சு விளையாண்டது, அப்புறம் ஒவ்வொரு சண்டையும் திவாகர் அண்டு சபரி சண்டை போடும்போது பாரு வந்து சண்டை போட்டது, அப்புறம் ஒவ்வொரு தடையும் அவன்கிட்ட வந்து டைலாக் பேசுறது, நீ வந்து ஆடுறது என்னடா குரூப்பிசம் கேம் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணது எல்லாமே பாருவோடையது தான். நீங்கள் பாருங்கள், ஃபுல் கம்ப்ளீட் பேக்கேஜாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So that is very very good for the game அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வை இல்லையடா. அப்போ இவங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு விளையாண்டுருக்காங்கன்ட்டு. எல்லாருடைய ஹைரைஸ் மூமெண்ட்ஸும் பார்வோட தான் இருக்கு. அப்போ யாரு இந்த கேமை என்லைட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ஸோ இவ்வளோதான். மற்றபடி சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரன்ச்சியான மூமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு காமெடி பண்ணுறது, சிலையான என்னது, இதே திருப்பி திருப்பி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்து கடைசியாக வந்தார்ரா நம்ம விநாயக் அப்படின்ற மாதிரி அரோரா சிங்க்லேர் ஃபுல்லாக விஜய் சேதுபதியோடைய இதுதான். அதாவது பார்வோட இன்வால்மெண்ட் ஒரே ஒரு ஃபைட்டு, அது பண்ண ஒரே ஒரு ஃபைட்டு, அது அந்த முடியல இப்படி கட்டிக்கிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்குமே இப்படி இப்படின்ற ஒரு ஃபைட் ஞாபகம் இருக்கா? அதில் தான் வந்துச்சு அரோரா. முழுக்க முழுக்க பார்வதி தான் அதுலேயுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி முதல்ல இருந்து வராரு. அந்த செட்டு கிட்டலாம் வர்றப்ப கொஞ்சம் அப்படி டங்கு டிங்குன்னு அந்த டிடிஎஃப் செட்டு போட்டாங்கல்ல, அதெல்லாம் எடிட்டில் பிரிக்க விட்டுருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த 3 ஏவியில் அரோரா இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏவியை பார்க்குறதுக்கு எங்கள் எடிட்டிங்ஸ்லாம் நல்லா இருந்தது. கடைசியாக அப்படி பயங்கரமான எஃபெக்ட் இப்படி கும்பிட்றது எல்லாம் பயங்கரமாக இருந்தது. அதெல்லாம் செம்மையாக இருந்தது. நான் ஏற்கனவே ரிவ்யூராக பார்த்தோன்னா 4 ஏவியில் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருந்தது அரோராவோடது. ஏன்னா ஒன்றுமே பண்ணலன்னு ஒன்று சொன்னாலும் அவர் ஏஞ்சி பவுன்ஸ் பேக் ஆகிற மாதிரி ஒரு நோ டு எஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுலேயும் பார்வோடைய ஈடுபாடு இருந்தது, கமருதீனோட இது இருந்துச்சு. அந்த எடிட்டருக்கு எப்படி பாராட்டணும்னா, இங்கே துஷாரை வழியமைச்சிட்டு இருக்கும்போதே கமருதீன் பக்கமும் எஃப்ஜே பக்கமும் இவ சாஞ்சி அவ உலக உத்தமி அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணி அழகாக போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி என்கரேஜ் பண்ணுற மாதிரி ரொமான்டிக் புக்ஸ் படிங்கன்னு சொல்கிறது, நீங்கள் தலைவராங்க உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் வலிகிறது விஜய் சேதுபதி, இன்னொரு பக்கம் ஷாஷ்வா பிக் பாஸ் வாய்ஸ் ஹர்ரா கிட்ட வலிகிறது, இதெல்லாம் பயங்கர ஹைலைட்டாக இருந்தது. எப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த 4 ஏவிலையும் மெயினாக பார்த்தீங்கன்னா பார்வை தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சொல்லுங்கள்.